இயற்றிய அபிடேக நிகழ்வு என்பது அற்புதங்கள், அபூர்வங்கள், அதிசயங்கள் நிகழ்ந்தேறுகின்ற இச்சபையில் மட்டுமே சிவம் சிவனுக்கு இடுகின்ற அபிடேக நிகழ்வாக நடந்தேறுகின்றது என்பதை அகத்தியன் யாம் வலியுறுத்தி வலியுறுத்தி ஆசிகள் வழங்குகின்றோம். இருள் நிலையகலும் அற்புதமான வாசி பெருநாள்களிலே அமர்ந்திருந்தோர், அவனோடு அமர்ந்திருந்தோர், உளர் நிலை கொண்டு உணர் நிலை கண்டு அவனோடு அமர்ந்திருந்தோர்கள் எல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று வலியுறுத்தி வலியுறுத்தி யாம் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். தொடர்க உமது சித்தர் போற்றிகள்.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையார் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள்
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள்
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள்
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள்
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள்
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள்
ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள்
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிசி திருவடிகள்
ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
வெங்கல முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வெங்கல முனிவர் திருவடிகள் போற்றி.
பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள்
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள்
அஸ்தார் திருவடிகள் போற்றி.
ஓம்
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
மாலங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம்
மாலங்கன் திருவடிகள் போற்றி.
மிருகண்டரிசி திருவடிகள்
ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள்
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன
சித்தர் திருவடிகள் போற்றி.
யோகாபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
வசிஷ்ட மகரிஷி திருவடிகள்
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
வரதரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி.
வராரிஷி திருவடிகள்
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி மிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி திருவடிகள் போற்றி.
வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
விஸ்வாமித்திரர் திருவடிகள் வியாக்கிராமர் திருவடிகள்
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
வியாசமுனிவர் திருவடிகள் விளையாட்டு சித்தர் திருவடிகள்
ஓம் வியாசமுனி திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
வேதாந்த சித்தர் திருவடிகள்
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
அரங்கமாதேசிகள் திருவடிகள்
ஓம்
அரங்கமகாதேசிகர் திருவடிகள் போற்றி.
சிவமகா வாலை சித்தர்
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி.
சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவமகாவாலை
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி.
மகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள்
ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலடங்கா கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
எண்ணிலா கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க நந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க மலம்.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க விஞ்ஞானத்தவன் தாள்.
ஞானத்தவன் தான்.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்க மலமிலான் பாதமே. திருச்சிற்றம்பலம் வாலை சித்த தேவாய நமோ நமக. இச்சபைதனிலே ஏற்றமிகு சித்தர் போற்றிகளை உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு வினைகளும் அவன் திருவாய் மூலமாக வெளிச்செல்கின்ற அற்புதமான ஆற்றல்தனை பெரும் நிகழ்வான அபிடேக நிகழ்விற்குள் நடக்கும் சூட்சமம் என்று அகத்தியன் யாம் உணர்த்தி மகிழ்ந்து ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.